பதினோராவது பாசுரம். கற்றுக்கறவைக் கணங்கள் பலகறந்து செற்றார் திறலழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றுமில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குற் புனமயிலே போதராய். சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய். எவ்வளோ தடவை சொல்லியாச்சு, இவ எழுந்துக்க மாட்டேங்கிறா. ஸோ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் புகழ் பாடி ஏதாவது எழுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னாக்க, கன்றுக்கெல்லாம் பால் ஊட்டி அது பின்னால் பாலை கறக்கக்கூடியவர்களும் பகைவர்களை தேடி சென்று அழித்து வீரம் மிக்கவர்களும் குற்றம் செய்யாத அந்த கோவலருடைய குடியில பிறந்திருக்கக்கூடிய குலமகளே, புற்றில வசிக்கக்கூடிய அந்த பாம்பினுடைய இடை உடையவளே, தோழிமார்கள் எல்லாரும் வந்து முற்றம் புகுந்து அந்த முகில்வண்ணன், அந்த கார்வண்ணன், அந்த கோவிந்தன் ஸ்ரீமன் நாராயணன் அவனது பெயர் பாடதை கேட்டும் நீ இன்னும் தூங்கின்னு இருக்கியே, ஒரு வார்த்தை மறுமொழி பேசாம இருக்கியே, நீ உறங்குவதற்கு என்ன பொருள் என்று உரைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார்.